வணக்கம் மக்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ரிலீஸ் ஆன த வேல் படத்தை தான் பார்க்க போறோம். இந்த படம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல மூணு ஆஸ்கார் வின் பண்ணியிருக்கு. obesity யால பாதிக்கப்பட்ட மக்கள் எப்படி கஷ்டப்படுறாங்கன்றத ரியாலிட்டிக்கா காமிச்சிருக்காங்க. கடைசியா வர கிளைமேக்ஸ் என்னையும் கண் கலங்க வச்சிடுச்சு. வாங்க படத்துக்குள்ள போலாம். ஸ்டார்டிங் சீன்ல கட்டுரை எழுதுறத பத்தி ஆன்லைன் கிளாஸ்ல ஹீரோ சொல்லி கொடுத்துட்டு இருக்காரு. அந்த ஆன்லைன் கிளாஸ்ல ஹீரோவுடைய ஸ்கிரீன் மட்டும் பிளாக்கா இருக்க ஜூம் பண்ணி படத்தோட டைட்டில் போடுறாங்க. இந்த படத்துல ஹீரோவுடைய பேர் சார்லி. மண்டே அன்னைக்கு சார்லி சோஃபால உட்காந்துக்கிட்டு பிட்டு படம் பார்த்துட்டு இருக்காரு. இவர் ஒரு கே. அதே நேரம் சார்லிக்கு நெஞ்சு வலி வர நெஞ்சு வலியில துடிச்சிட்டு இருக்கும் போதே போன் எடுத்து போன் பண்ணலான்னு பாக்குறாரு. போனை தவற விட்டுறாரு. கஷ்டப்பட்டுக்கிட்டே என்ன பண்றதுன்னு தெரியாம அவர் எழுதின கட்டுரையை எடுத்து படிச்சுக்கிட்டே இருக்காரு. அப்ப யாரோ வந்து கதவை தட்டுறாங்க. நெஞ்சு வலியோட உள்ள வாங்கன்னு சார்லி சொல்ல கதவை திறந்தவன் சார்லி நெஞ்சு வலியோட கஷ்டப்படுறத பார்த்துட்டு ஆம்புலன்ஸுக்கு கால் பண்ணுவான்னு கேக்குறான். வேணாம், வந்தவங்கிட்ட ஒரு பேப்பரை கொடுத்து இதை படின்னு ஒரு கட்டுரையை கொடுக்க வந்தவனும் படிக்கிறான். அந்த கட்டுரையை படிக்க படிக்க ஹீரோவுக்கு நெஞ்சு வலி குறையுது. அந்த பேப்பரை வாங்கிட்டு வந்தவனை கிளம்ப சொல்றான். கண்டிப்பா உங்களுக்கு உதவி வேணும், ஆம்புலன்ஸுக்கு நான் கால் பண்றேன்னு சொல்ல யாருக்கும் கால் பண்ண வேணாம். ஆமா நீ யாரு? என் பேர் தாமஸ், நான் இயேசு கிறிஸ்து புகழ பரப்பிட்டு இருக்கேன், இதுதான் என்னுடைய வேலை. சரி நீ கிளம்புன்னு சார்லி சொல்ல தாமஸும் கிளம்ப பாக்குறான். தாமஸ் நில்லு, லீசான்னு எனக்கு ஒரு நர்ஸ் ஃப்ரெண்ட் இருக்காங்க, அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க, எனக்கு அந்த போனை மட்டும் எடுத்தாரியான்னு கேட்க தாமஸும் போனை எடுத்து கொடுத்துட்டு கிளம்ப பாக்குறான். அப்ப சார்லி, அடுத்த பத்து நிமிஷம் என்ன நடக்கும்னு எனக்கு தெரியல, நீ என் கூட கொஞ்ச நேரம் இருக்கியான்னு கேட்க தாமஸும் இருக்கன்னு உட்கார்றான். அதுக்கப்புறம் சார்லி ஃப்ரெண்டு லீசாவுக்கு கால் பண்ணி விஷயத்த சொல்றான். உடனே தாமஸ், என்னை படிச்சு காட்ட சொன்னீங்களே அது என்னது? நான் கட்டுரைகளை பத்தி ஆன்லைன்ல கிளாஸ் எடுத்துட்டு இருக்கேன், நான் சாவ போறேன்னு நினைச்சு கடைசியா கேட்கலான்னு அந்த கட்டுரையை படிக்க சொன்னேன். அடுத்து லீசா சார்லி உடம்ப செக் பண்ணிட்டு உனக்கு பிபியும் வீசிங்கும் அதிகமாயிடுச்சு, நீ சரியா தூங்கலையா, உனக்கு என்ன செய்யுதுன்னு சார்லியை பார்த்து கேக்குறாங்க. எனக்கு நெஞ்சு தான் வலிக்குது, காலையில இருந்து நான் ரெஸ்ட் ரூமே போகல, ரெஸ்ட் ரூம் யூஸ் பண்ண போறேன்னு சொல்ல வாக்கரை எடுத்து பக்கத்துல வைக்கிறாங்க. ஹீரோவும் கஷ்டப்பட்டு எழுந்து மெதுவா ரெஸ்ட் ரூம் போறாரு. லீசா தான் டெய்லியும் வந்து சார்லிக்கு தேவையானதை செய்வாங்க போல, அக்கறையா பாத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் தாமஸ் நான் கிளம்புறேன்னு கிளம்ப அப்ப லீசா, நீ நியூ லைஃப் சர்ச்சில் இருந்து தானே வர, லீசாவோடைய அப்பா பேரை சொல்லி இவரை தெரியுமா? என்னை சின்ன வயசுல தடுத்து எடுத்து வளர்த்தாரு. இல்ல எனக்கு தெரியல, நான் இப்பதான் புதுசா வந்திருக்கேன், உலகமே அழிய போகுதுன்னு எங்க அப்பா அடிக்கடிக்கு பேசிட்டு இருப்பாரு, அது எனக்கு சுத்தமா பிடிக்காது. உனக்கு என்ன சின்ன வயசு தானே, நீ ஏன் இதுல போய் சேர்ந்த? உடனே தாமஸ் பைபிள்ல வர வசனங்களை சொல்ல, சரி சரி சார்லிக்கு ஹெல்ப் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி, சார்லியை கன்வெர்ட் பண்ண தானே இங்க வந்த, சார்லிக்கு இது போல விஷயங்கள்லாம் பிடிக்காது, ஏன்னா இது போல விஷயங்களால அவன் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கான், அது என்னன்னு சொல்லுங்கன்னு தாமஸ் கேக்குறான். சார்லியோடைய பாய் ஃப்ரெண்ட் இது போல விஷயங்கள் தான் கொன்னுடுச்சு, அதுல இருந்து இது போல விஷயங்கள்லாம் அவனுக்கு வெறுப்பாயிடுச்சு, அது இல்லாம அதனாலதான் இவனுக்கு obesity அதிகமாயிடுச்சு. அடுத்த வாரம்லாம் நீ இங்க வராத, நீ வந்தாலும் சார்லி இங்க இருக்க மாட்டான், சார்லிக்கு உடம்பு மோசமா இருக்கிறதுனால சீக்கிரமா இறக்க போறாருன்றதான் சூசனமா சொல்லிட்டு இருக்காங்க. உடனே சார்லி ரெஸ்ட் ரூம் யூஸ் பண்ணிட்டு மெதுவா நடந்துட்டு வர உனக்கு ரொம்ப பிபி அதிகமாயிடுச்சு, உடனே நீ ஹாஸ்பிட்டலுக்கு போகணும்னு சொல்ல சாரின்னு சொல்லிட்டு சோஃபாவில் பொதாருன்னு உட்கார்றாரு. உடனே இயேசுவை பத்தி தாமஸ் பேச ஆரம்பிக்க லீசா போதும் போதும் நிறுத்து, நீ கிளம்புன்னு தாமஸ் அமுச்சு வைக்கிறாங்க. லீசா நீ கண்டிப்பா ஹாஸ்பிட்டல் போய் ஆகணும், உன் உடம்பு ரொம்ப மோசமா இருக்கு. சாரி, கூடிய சீக்கிரம் நான் சாவ போறேன். அப்ப எதுக்கு லட்சக்கணக்கில் காசு செலவு பண்ணணும்? சாரி, என்னால வர முடியாது. நீ இன்னொரு தடவை சாரி சொன்ன கத்தி எடுத்து குத்தி இங்கே சாவடிச்சிருவேன். கோவப்பட்டுக்கிட்டே சார்லியை பார்க்க என்னுடைய ஆர்கன்ஸ்லாம் ரெண்டடி ஆழத்துல இருக்கு, உன்னால ஆப்ரேட் பண்ண முடியாதுன்னு சார்லி சொல்ல உடனே லீசா சார்லிக்கு சிக்கல மூட்டி சிரிப்பு காட்டுறாங்க. துக்கமான நேரத்திலையும் ஒரு சின்ன சந்தோஷம். அதுக்கப்புறம் சார்லி பக்கெட் நிறைய சிக்கன் சாப்பிட்டுட்டு இருக்க எனக்கு நாக்கு ஊறுது மக்களே, உங்களுக்கு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. அதுக்கப்புறம் வெளியில மழை பெஞ்சிட்டு இருக்க சார்லி தனியா உட்காந்து டிவி பார்த்துட்டு இருக்காரு. அதே சமயம் பக்கத்துல இருந்த எஸ்ஏவை எடுத்து படிச்சுக்கிட்டே டிஷர்ட்டை கயிட்டுறாரு. புலம்பிக்கிட்டே எழுந்து மெதுவா நடந்து போறாரு. ரூமுக்கு போயிட்டு மெதுவா படுத்துட்டு லைட் ஆஃப் பண்ண அங்க கட் பண்ணி மறாவது நாள் காமிக்கிறாங்க. நின்னுகிட்டே அவனுக்கு இருக்க பிரச்சனையை கூகுள்ல சோகமா சர்ச் பண்ணிட்டு இருக்கான். அதுல நைன் ஒன் ஒனுக்கு கால் பண்ண சொல்லி போட்டிருக்க லேப்டாப்பை கோவமா மூடிட்டு சாக்லேட்டை எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்கான். சோகமா உட்காந்து யோசிச்சுட்டு இருக்க குளிக்கிறது ஷேவ் பண்றத காமிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு பிளேட்ல பறவைகளுக்கு சாப்பாடு வைக்கிறான். உடனே கதவு தட்டுற சத்தம். யாருன்னா சார்லியோடைய பொண்ணு. இவ பேரு இலியா. இவ கொஞ்சம் கோவக்காரி. அப்பா welcome பண்ணி நீ வந்தது அம்மாவுக்கு தெரியுமான்னு கேக்குறாரு. நான் உங்ககிட்ட இங்க போறேன்னு சொல்லல, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, நீ ரொம்ப அழகா இருக்க, நீ ஸ்கூலுக்கு போகலையா, நீ சீனியர் தானே, உங்களுக்கு என்ன கவலை, உன்னை நான் கேர் பண்ணி பாத்துக்குவேன், அடிக்கடிக்கு உங்க அம்மாவுக்கு கால் பண்ணி உன்னை பத்தி விசாரிப்பேன். பொண்ணு வீட்டை சுத்தி சுத்தி பார்த்துட்டு இருக்கா. சார்லியும் ஆமா என்ன இந்த டைமுக்கு வந்திருக்க, உனக்கு ஸ்கூல் இல்லையா, என்னுடைய ஸ்டூபிட் லேப் பார்ட்னர் பத்தி கம்ப்ளைண்ட் பண்ண, அதுக்கு என்னுடைய வைஸ் பிரின்சிபல் இது த்ரெட்டனிங் சொல்லி என்னை சஸ்பெண்ட் பண்ணிட்டாரு, எனக்கு ஸ்கூலுனாலே வெறுப்பா இருக்கு. சார்லியும் அட்வைஸ் கொடுக்க பொண்ணு எரிஞ்சு விழறா. நான் உன் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன், அதுக்கு பொண்ணு சுடு சுடுன்னு எனக்கு விருப்பம் இல்லை, அது இல்லாம உங்களை எனக்கு பிடிக்கவே பிடிக்கல, நான் குண்டா இருக்கிறதுனால பிடிக்கலையான்னு சார்லி கேட்க, நீங்க குண்டா இல்லாட்டாலும் எனக்கு பிடிக்காது, எனக்கு எட்டு வயசா இருக்கக்குள்ள அம்மாவையும் என்னையும் விட்டுட்டு நீங்க உங்க பாய் ஃப்ரெண்டோட போயிட்டீங்க, நான் ஏன் தான் இங்க வந்தனோ தெரியல அப்படின்னு சொல்லி பொண்ணு கிளம்புறா. உடனே சார்லி என் கூட நீ டைம் ஸ்பெண்ட் பண்ணனா உனக்கு பணம் தரேன், அது இல்லாம உன் படிப்புக்கு நான் ஹெல்ப் பண்றேன், பணம் தரேன்னு சொன்னதும் பொண்ணு போகாம அங்கே நிக்கிறா. நான் ஆன்லைன் கிளாஸ் எடுத்துட்டு இருக்கேன்னு லேப்டாப்பை தூக்கி காமிக்க, நீங்க எப்படி இருப்பீங்கன்னு உங்க ஸ்டூடெண்ட்டுக்கெல்லாம் தெரியுமா, அது எப்படி தெரியும், நான் தான் கேமராவை ஆஃப் பண்ணிடுவேனே. உடனே பேக்ல இருந்த பேப்பரை எடுத்து கொடுத்து எனக்கு இந்த எஸ்ஏவை எழுதி தரீங்களான்னு கேட்கறா. என்னால எழுத முடியாது, ஆனா உனக்கு ஹெல்ப் பண்றேன்னு சார்லி சொல்ல, எனக்கு உங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணா எவ்வளவு பணம் தருவீங்க, என்கிட்ட இருக்கிறத எல்லாத்தையும் தரேன், பேங்க்ல கூட ஒன்னே கால் லட்ச ரூபாய் இருக்கு, எனக்கு செலவுனா சாப்பாடு மட்டும்தான், வேற என்ன எனக்கு செலவு இருக்கு, எல்லா பணத்தையும் என்கிட்ட தான் கொடுக்கணும், அம்மா கிட்ட கொடுக்க கூடாது, அது இல்லாம அம்மா கிட்டையும் சொல்லக்கூடாது. சார்லியும் சரின்னு சொல்லிட்டு எனக்காக நீ எதனா கட்டுரை எழுதலாமே, நீ தான் நல்லா கட்டுரை எழுதுவியாச்சு, உன் மனசுல எது நேர்மன் படுதோ அதை எழுது. அதுக்கப்புறம் பொண்ணு எதுக்கு கோவப்படுறான்னு தெரிய மாட்டேங்குது, உங்களை புரிஞ்சிக்கவே முடியலன்னு பேக் எடுத்துக்கிட்டு பொண்ணு கிளம்புறா. டோர் பக்கத்துல போய் நின்று டோரை ஓபன் பண்ணிட்டு கிளம்புறதுக்கு முன்னாடி என்ன யோசிச்சான்னு தெரியல, திரும்பி நின்று எழுந்து என்கிட்ட வாங்க அப்படின்னு சொல்றா. சார்லியும் பொண்ணு கிட்ட போக வாக்கரை எடுக்க, இல்ல இல்ல இந்த வாக்கர் இல்லாம நடந்து வாங்கன்னு வாக்கரை எட்ட எடுத்து வச்சுட்டு போய் நிக்கிறா. இல்ல என்னால முடியாதுன்னு சார்லி சொல்ல சொல்லி முடிக்கிறதுக்கு முன்னாடியே ஷடப்னு கத்துறா. சார்லி யோசிச்சுக்கிட்டே பொண்ணை பார்க்க பொண்ணு சீக்கிரமா வாங்கன்னு சொல்றா. சார்லியும் தட்டு தடுமாறி சோஃபா நுனியில வந்து உட்கார்றாரு. சார்லி கஷ்டப்படுறத பார்த்து பொண்ணு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கா. அவளுக்கு என்னதான் பிரச்சனைன்னு தெரியல. சார்லியும் கஷ்டப்பட்டு ட்ரை பண்றாரு, ஆனா அவரால் முடியல. ரெண்டாவது ட்ரை பண்ணி எழுந்து நிற்கும் போது பக்கத்துல இருந்த டேபிள்ல கையை வைக்க டேபிள் வெயிட் தாங்காம சார்லி கீழே விழுந்துடுறாரு. அதுக்கப்புறம் முடியாம சோஃபாவிலே பேரண்டு உக்காந்துடுறாரு. பொண்ணு வேடிக்கை பார்த்துட்டு கதவு சாத்திட்டு கிளம்ப சார்லி மூச்சு வாங்கிட்டு இருக்காரு. அடுத்த சீன்ல நின்னுகிட்டே புக்கை ரெஃபர் பண்ணிட்டு இருக்க பீஸா ஆர்டர் பண்ணிருப்பார் போல. டெலிவரி பையன் கதவை தட்டுறான். பீஸாவை வெளியில இருக்க பாக்ஸ்லயே வச்சுட்டு போ, காசும் அதுலயே இருக்குன்னு சொல்ல பீஸா டெலிவரி பாய் நீங்க ஓகே தானே அப்படின்னு கேட்டுட்டு கிளம்புறான். ஹீரோவும் மெதுவா நகர்ந்து வந்து வெளியில பாத்துட்டு இருக்காரு. அங்க கட் பண்ணி லீசா சார்லிக்கு ஹெல்த் செக் பண்ணிட்டு இருக்கா. அதே சமயம் பக்கத்துல இருந்த டேபிள்ல பொண்ணுடைய எக்ஸாம் பேப்பர் இருக்க அதை பார்த்துட்டு இவ எதுக்கு இங்க வந்தா, நீ பண்றது எனக்கு சுத்தமா பிடிக்கல, நான் தான் அவளை பார்க்க ஆசைப்பட்டேன், இவ்வளவு நாள் நீ அவளை மறைச்சு வச்சிருந்தல்ல, என்ன அவ மேல இவ்வளவு அக்கறை உனக்கு? சார்லியும் பாக்குற பார்வையிலே நான் சாக போறேன்றத சொல்றாரு. லீசாவும் பொண்ணை பத்தியே எதுக்கு என்னன்னு கேள்வி கேட்டுட்டே இருக்கா. சார்லிக்கு பிபி அதிகமாகிறத அந்த மிஷின்ல காமிக்குது. உடனே கையில இருந்து கைட்டிட்டு லேப்டாப்பை எடுத்து வயிற்று மேல வைக்கிறான். எனக்கு ரொம்ப கவலையா இருக்குன்னு பொண்ணுடைய சோசியல் மீடியா பேஜை காமிக்கிறான். அவளுக்கு ஃப்ரெண்ட்ஸே யாரும் இல்ல, அவ இன்னும் தனிமையிலே தான் இருக்கா, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு சார்லி வருத்தப்பட லீசாவும் லேப்டாப்பை மூடிட்டு அவ இந்த வயசுல இப்படிதான் இருப்பா, அவன் ஒரு டீனேஜர், நானும் இந்த வயசுல இப்படிதான் இருந்தேன், நல்ல வேளை நான் அரெஸ்ட் ஆகலன்னு சொல்லிட்டு இருக்க எனக்கும் இந்த வயசுல நிறைய பிரச்சனை இருந்தது, என்ன கேட்டா உனக்கு இருக்கிற பிரச்சனைக்கு அவளை இங்க வரவானான்னு சொல்லு. அதே சமயம் பன்னு எடுத்துட்டு வந்து சார்லிக்கு சாப்பிட கொடுக்குறா. சார்லி பன்னு சாப்பிட்டுக்கிட்டே இருக்க லீசா புலம்பிக்கிட்டே இருக்கா. அந்த நேரம் பன்னு ஹீரோவுடைய தொண்டையில அடிச்சுக்குது. மூச்சு விடுறதுக்கு கஷ்டப்பட்டு இருக்க அதை பார்த்த லீசா ஓடி வந்து சார்லிய கஷ்டப்பட்டு திருப்பி முதுகுல அழுத்த அடிச்சுக்கிட்டு இருந்த பன்னு வெளியே வருது. சார்லியும் மூச்சு விட்டுக்கிட்டே இப்ப பரவாயில்லன்னு சொல்றான். அதுக்கப்புறம் லீசா பொறுமையா சாப்பிட வேண்டியது தானே, இந்நேரம் என் கண்ணு முன்னாடியே செத்து போயிருப்ப. சார்லி மேல இருக்க அக்கறையில கோவத்துல அடிக்கிறா. சார்லியும் கண் கலங்கிக்கிட்டே என்ன மன்னிச்சிடு லீசான்னு சொல்றான். இட்ஸ் ஓகேன்னு கீழே விழுந்த பண்ண சார்லிக்கு சாப்பிட எடுத்து கொடுக்க அங்க கட் பண்ணி வெனஸ்டே சார்லி ஆன்லைன்ல கிளாஸ் எடுத்துட்டு இருக்காரு. முடிச்சிட்டு பக்கத்து செல்ஃப்ல இருக்க புக்கை எடுக்க போக ஒரு போட்டோ புக்கு கூட வருது. அந்த போட்டோவை சார்லி பார்த்துட்டு இருக்கான். இவன் தான் சார்லியோடைய பாய் ஃப்ரெண்ட் போல. பாய் ஃப்ரெண்டு நினைப்பா உள்ள மெதுவா போயிட்டு சாவி எடுக்க பாக்குறான். எட்டி சாவி எடுக்கும் பொழுது கீழே சாவி விழுது. குனிஞ்சு எடுக்க முடியாததுனால கையில இருந்த ஸ்டிக்கால சாவி எடுக்க பார்க்க சாவியும் தவறி டேபிளுக்கு கீழே போயிடுது. சார்லி அந்த போட்டோவை பார்த்ததுக்கு அப்புறம் எதுக்காக அந்த சாவி எடுக்க போனாருன்னு தெரியல. அங்க கட் பண்ணி பொண்ணு உட்காந்து செல்லு நோண்டிட்டு இருக்க பொண்ணு கிட்ட எஸ்ஏவை பத்தி சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் பொண்ணுடைய விஷயங்களை ஒண்ணு ஒண்ணா கேட்க, நீங்க இதை கேட்டீங்கன்னா நீங்க எப்படி குண்டானீங்கன்னு நான் கேட்பேன், சொல்லுங்க நீங்க எப்படி குண்டானீங்க? எனக்கு க்ளோஸான ஒருத்தர் இறந்துட்டாரு, அதுல இருந்து தான் நான் குண்டாயிட்டேன். யாரு உங்க பாய் ஃப்ரெண்டா? அந்த சின்ன பையன் தானே? எனக்கு தெரியும், நான் சின்ன வயசா இருக்கும் பொழுது அம்மா வெளியே போயிட்டாங்க, அப்போ உங்க பாய் ஃப்ரெண்டை கூப்பிட்டுட்டு வந்து சமைச்சு கொடுத்தீங்க, அதே சமயம் நீங்க பேசிட்டு இருந்ததெல்லாம் நான் கேட்டுட்டு தான் இருந்தேன், இதெல்லாம் எப்படி உனக்கு ஞாபகம் இருக்குன்னு சார்லி கேட்க, நான் தான் முன்னாடியே சொன்னேன்ல நான் எதையும் மறக்க மாட்டேன்னு. அவர் எப்படி இறந்தாருன்னு பொண்ணு கேட்க சார்லியும் அதை பத்தி நான் பேச விரும்பல. உடனே கோவப்பட்ட பொண்ணு சேர்ல வந்து உக்காந்து போனை நோண்டிட்டு இருக்கா. உடனே சார்லி ஒரு நோட் புக்கை கொடுத்து உனக்கு என்ன மனசுல படுதோ அதை எழுது சொல்லிட்டு இதோ வந்துடுறேன்னு தட்டு தடுமாறி எழுந்து ரெஸ்ட் ரூம்ல போறாரு. பொண்ணு எழுத ஆரம்பிக்க ரெஸ்ட் ரூம்ல போன சார்லி உள்ள போயிட்டு பாய் ஃப்ரெண்டை நினைச்சு அழுகுறாரு. சத்தத்தை கேட்டு ரெஸ்ட் ரூம் பக்கத்துல வந்த பொண்ணு, நீங்க ஓகே தானே, சாகர நிலைமைனா சொல்லுங்க வரேன், இல்லைன்னா வரமாட்டேன்னு சுடுசுடுன்னு பேசுறா. அதே சமயம் வெளியில கதவு தட்டுற சத்தம். யாருன்னு பார்த்தா தாமஸ் வந்திருக்காரு. வந்த தாமஸ், நீங்க யாரு, இவருடைய ஃப்ரெண்டா? இல்ல, நான் அவருடைய பொண்ணு. ஒரு கே பொண்ணு பெத்துக்க முடியும்னு ஆச்சரியமா இருக்கா? பொண்ணு கோவமா பேசுறத கேட்ட தாமஸ் அங்கிருந்து கிளம்ப பாக்குறான். உடனே பொண்ணு, நான் விளையாட்டுக்கு தான் பேசினேன் நில்லுன்றா. அதுக்கப்புறம் தாமஸ், உங்க அப்பா கிட்ட நான் சர்ச்சை பத்தி பேச வந்தேன். பொண்ணு நாத்திகத்தை பத்தி பேசிட்டு இருக்கா. அந்த சமயம் சார்லி ரெஸ்ட் ரூம்ல இருந்து வெளியே வராரு. அப்ப அப்பா கிட்ட நாளைக்கு அந்த எஸ்ஏவை முடிச்சு வைங்க, நான் வந்து வாங்கிக்கிறேன் சொல்லிட்டு பேக் எடுத்துக்கிட்டு வேகமா கிளம்புறா. அதுக்கப்புறம் தாமஸ் கிறிஸ்டியானிட்டியை பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கான். ஹீரோ அதை கேட்டுட்டு இதெல்லாம் எனக்கு தெரியும், பைபிளையும் படிச்சிருக்கேன்னு சொல்றான். தாமஸும் கன்வைஸ் பண்ணிக்கிட்டே இருக்கான். ஆனா சார்லி கன்வைஸ் ஆகாம நீ கிளம்பு அப்படின்னு சொல்ல, நான் உங்களுக்கு உதவ வந்திருக்கேன், இயேசுதான் என்ன அமுச்சு வச்சிருக்காரு. அப்படியான்னு சார்லி கேட்க, சார்லி ஒரு கேன்றதுனால தாமஸ் வேற மாதிரி புரிஞ்சுக்கிறான். அப்படிலாம் ஒண்ணும் இல்லையா, உன்னை பிடிக்கல, நீ ஒரு சின்ன பையன், என்ன மாதிரி ஒரு அருவருப்பான ஆளுக்கு ஹெல்ப் பண்ண போறியா? தாமஸும் ஆமா, இயேசு கிறிஸ்து அதுக்கு தான் என்ன அனுப்பிச்சிருக்காருன்னு சொல்ல, அடுத்து சார்லிக்கு தாமஸ் ஹெல்ப் பண்றாரு. கீழே விழுந்த சாவியை எடுத்து ரூமை ஓபன் பண்ண ரூம் உள்ள போக விடாம சார்லி ரூமை க்ளோஸ் பண்ணிடுறாரு. உங்க பாய் ஃப்ரெண்டை பத்தி சொல்லுங்கன்னு தாமஸ் கேட்க உடனே லீசா கதவு திறந்துகிட்டு வராங்க. சார்லி உனக்காக என்ன வாங்கிட்டு வந்திருக்கேன் பாரு, ஒரு வீல் சேர் சார்லி சைஸுக்கு வாங்கிட்டு வந்திருக்காங்க. உடனே லீசா பக்கத்துல இருந்த தாமஸை பார்த்து, இவன் எதுக்கு வந்திருக்கான், எனக்கு ஹெல்ப் பண்ண தான் வந்திருக்கான், தயவு செய்து தப்பா நினைக்காதன்னு சார்லி சொல்றான். வாங்கிட்டு வந்த வீல் சேரை பார்த்து எதுக்காக செலவு பண்ணிட்டு இருக்க, சாவ போற எனக்கு இதெல்லாம் தேவையான்னு சார்லி கேட்கறான். இது உனக்கு கம்ஃபர்டபுளா இருக்கும், சரி நீ உட்காரு அப்படின்னு சொல்ல சார்லியும் மெதுவா திரும்பி பின்னாடியே நடந்து வரான். அந்த சமயம் லீசா கார் இண்டிகேட்டர் சவுண்ட் கொடுக்குறாங்க. ஃபன்னாட சேர்த்து தொபார்னு சார்லி உட்கார்றாரு. இந்த வீல் சேர் சார்லிக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கு போல. ஒரே இடத்தையே சுத்திக்கிட்டு இருக்காரு. பக்கத்துல இருந்த டேபிள்லாம் தாமஸை பிடிக்க சொல்லி எட்டை எடுத்து வச்சுட்டு உன்கிட்ட பேசணும்னு தாமஸை வெளியே கூட்டிட்டு போறாங்க.
வெளியில வந்ததுக்கு அப்புறம் தாமஸ் பேக்ரவுண்டை பத்தி விசாரிக்கிறா. சார்லிக்கு காடுன்ற விஷயமே பிடிக்காது. அவனை இதுக்கப்புறம் தொந்தரவு பண்ணாத, அவர் கொஞ்சம் கொஞ்சமா செத்துக்கிட்டு இருக்காரு. வாழ்க்கையோடைய கடைசி கட்டத்துல ஆன்மீகம் ரொம்ப அவசியம்னு தாமஸ் சொல்ல, லீசா சார்லியோடைய பிளாஷ்பேக் சொல்ல போறா போல பக்கத்துல சேர் போட்டு உக்கார்றா. எனக்கு சின்ன வயசுல இருந்து இந்த விஷயங்கள்லாம் பிடிக்காது, ஆனா எங்க அண்ணனுக்கு நியூ லைஃப்னா ரொம்ப பிடிக்கும். இதுக்காகவே எங்க அண்ணன் சவுத் அமெரிக்கா போனான். எனக்கு தனியா இருக்க மன உளைச்சலா இருக்குன்னு லெட்டர் எழுதினான். அதுக்கப்புறம் எங்க அப்பா சர்ச்சில் இருக்க பொண்ணியை கல்யாணம் பண்ணி வச்சாரு. நிறைய பிரச்சனைகள் வந்தது. எங்க அப்பாவும் அண்ணன் ஃபேமிலியை வெளியே அனுப்பிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் பக்கத்துல இருந்த நதிக்கரையில சூசைட் பண்ணிக்கிட்டான். அவன் தான் சார்லியோடைய காதலன், எங்க அண்ணன். ஆனா எங்க அண்ணன் இறந்தது ஆக்சிடென்ட் இல்ல. ஆனா எங்க அப்பா சூசைடுன்னு ஒத்துக்கவே இல்லை. சொல்லி கண் கலங்கி அழுகுறாங்க. ஆனா அவருக்கு உதவி தேவைப்படுதுன்னு தாமஸ் திரும்ப திரும்ப சொல்ல, அவன் செத்துக்கிட்டு இருக்கான், அவனை தனியா விட்டா போதும். லீசா கோவப்பட்டுட்டு இருக்கும்போது சார்லி கதவு திறந்து வெளியே வர தாமஸ் பேக்கை எடுத்துக்கிட்டு வேகமா கிளம்புறான். அதுக்கப்புறம் லீசா சார்லிக்கு தேவையான உதவிகளை செஞ்சுட்டு, எனக்கு இன்னைக்கும் நைட் ஷிஃப்ட் தான், நீ டிவி பார்த்துட்டு படு, நான் கிளம்புறேன்னு கிளம்புறாங்க. அடுத்து சார்லி கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு திறந்த ரூமு கிட்ட போறான். அங்க போயிட்டு பெட்ரூம்லாம் எட்டி பார்த்துட்டு உள்ள போக முடியாததால பெட்டையும் புக் செல்ஃபையும் பார்த்துட்டு ரூம்ல வர வாசனையை இழுத்து சந்தோஷப்படுறான். அவனுடைய பாய் ஃப்ரெண்டு கூட இந்த ரூம்ல தான் தங்கியிருப்பான் போல. மலரும் நினைவுகளை நினைச்சு டோரை க்ளோஸ் பண்றான். அடுத்து சாப்பிட்டுக்கிட்டே டிவி பார்த்துட்டு இருக்க பொண்ணு எழுதின நோட் புக்கை பாக்குறான். அதை எடுத்து பொண்ணு என்னதான் எழுதியிருக்குன்னு பாக்குறான். பொண்ணு எழுதுனதை படிச்சு பார்த்துட்டு குலுங்கி குலுங்கி சிரிக்கிறான். அதே சமயம் நெஞ்சும் வலிக்குது. உடனே பொண்ணு எழுதுனதை திரும்பி திரும்பி படிச்சு பாக்குறான். உடனே பொண்ணு நினைச்சு ஃபீல் பண்ணி அழுகுறான். மறுநாள் தேர்ஸ்டே காலையில பொண்ணு வீட்டுக்கு வரா. எஸ்ஏவை எழுதிட்டீங்களான்னு கேட்க, இன்னும் கொஞ்சம் இருக்கு, நான் அதை முடிக்கிற வரைக்கும் ஏதாவது இந்த நோட் புக்ல எழுதுறியா? ரெண்டு மூணு லைனு தான் எழுதிருக்க, உனக்கு பிடிச்சது பிடிக்காததெல்லாம் எழுது, என்ன வேணுமானாலும் எழுது. பொண்ணும் சிடுமூஞ்சாவே நோட்டை வாங்கி எழுதுறா. எழுதிட்டு இருக்கும் பொழுதே அம்மாவை பத்தி பேச பொண்ணு கோவப்படுறா. என்கிட்ட மட்டும் கோவப்படு, வெளியில யாருக்கிட்டையும் கோவப்படாத. பொண்ணும் கோவப்பட்டு அப்பா கிட்ட சத்தமா கத்திக்கிட்டு இருக்கா. என்ன சின்ன வயசுல விட்டுட்டு போயிட்டீங்க உங்களுடைய பாய் ஃப்ரெண்டுக்காக, அது என்ன சாதாரண விஷயமா? நான் மனுஷங்களை யாரையும் நம்புறதாவே இல்லை, அதை நீங்க எனக்கு சின்ன வயசுலயே கத்து தந்துட்டீங்க. அட்லீஸ்ட் நீங்க பணமாவது அனுப்பியிருக்கலாம். இப்ப மொத்தமா கொடுக்கணும்னு நினைக்கிறத அப்பவே அம்மா கிட்ட கொடுத்துருக்கலாம். சார்லி கிட்ட வந்து இங்க பாரு, உங்க அம்மா புரிஞ்சுக்கிட்டு மனம் மாறிடுவாங்கன்னு நினைச்சேன், ஆனா அவ மாறவே இல்லை. உடனே பொண்ணு சொல்றா, என்னையாவது உங்க கூட வச்சிருந்துட்டு இருக்கலாம், என்ன போய் யாராவது வாழ்க்கையில சேர்த்துக்கணும்னு நினைப்பாங்களா? கொஞ்ச நேரம் ரெண்டு பேரும் அமைதியா இருந்துட்டு எனக்கு பசிக்குதுன்னு பொண்ணு சொல்றா. அப்பாவும் சாண்ட்விச் செய்யறதுக்கான பொருள் எல்லாம் ஃப்ரிட்ஜில் இருக்குன்னு சொல்ல பொண்ணு வேகமா எழுந்து போய் சாண்ட்விச் செய்ய பாக்குறா. உங்களுக்கு நான் சின்னதா தான் செஞ்சு தருவேன்னு சொல்ல, எனக்கு இப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு, எனக்கு நீ சாண்ட்விச் செஞ்சு கொடுப்பேன்னு சொன்னதே வயிறு ஃபுல்லான மாதிரி இருக்கு. சரி உனக்கு நான் பிரிண்ட் அவுட் எடுக்கிறேன்னு அப்பா பிரிண்ட் அவுட் எடுக்கிறாரு. பொண்ணு இன்னும் கோவமா தான் இருக்காங்க போல. கத்தியை வச்சு டேபிள கீறிட்டு இருக்காங்க. அடுத்து அப்பா பொண்ணு செஞ்சு கொடுத்த சாண்ட்விச் சாப்பிட்டுக்கிட்டு வீல் சேர்ல உட்காந்து தூங்கிட்டு இருக்காரு. பொண்ணு பின்னாடி உட்காந்துக்கிட்டு தம் அடிச்சுக்கிட்டு இருக்கா. அதுக்கப்புறம் வீட்டுல சுத்தி பார்த்துட்டு இருக்கா. அப்ப டோரை யார தட்டுறாங்க. வேகமா போயிட்டு கதவை திறக்க தாமஸ் நின்னுட்டு இருக்கான். சட்டையை பிடிச்சி ஈர்த்து கதவை சாத்துறா.
தாமஸும் சார்லிக்கு என்னாச்சுன்னு கேட்டுட்டு இருக்கான். ஒன்னும் இல்ல, மூணு தூக்க மாத்திரை கொடுத்துருக்கேன். தாமஸும் தூக்க மாத்திரை கொடுத்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்கான். பொண்ணு நான் தம் அடிப்பேன், நீ தம் அடிப்பேன்னு கேட்கறா. நானும் சின்ன வயசுல தான் அடிச்சேன், இப்பெல்லாம் அடிக்கிறது இல்ல. தாமஸ் நான் கிளம்புறேன்னு கிளம்ப பார்க்க, நீ கிளம்புனா இருக்கிற தூக்க மாத்திரை எல்லாத்தையும் அவருக்கே கொடுத்துருவேன். இவன் தம் அடிக்கிறதையும் பொண்ணு போட்டோ எடுத்து வச்சுக்கிறா. என் கூட படிக்கிற ஒருத்தவன் அந்த சர்ச்சில் தான் இருக்கான். வீடு வீடா போய் சேவை செய்யறதெல்லாம் அந்த சர்ச்சில் எப்போவோ நிறுத்திட்டாங்களாம். என்கிட்ட சொன்னான். அப்போ நீ யாரு? பொண்ணு சொல்லு சொல்லுன்னு கேட்டுக்கிட்டே இருக்கா. தாமஸ் ஓடி போய் அந்த ரூம்ல கதவை சாத்திக்கிறான். பொண்ணு கண்டினியூவா கேட்டுட்டு இருக்கவே தாமஸ் நடந்த உண்மையை சொல்றான். இதே போல எங்க ஊர்ல இருக்க சர்ச்சில் நான் சேவை செஞ்சுட்டு இருந்தேன். அவங்க சேவை செய்யறதை பிடிக்காம எனக்கு ஒரு ஐடியா தோணுச்சு. அதை சொன்னதுக்கு அப்புறம் அவங்க ஏத்துக்கவே இல்லை. சர்ச்சில் இருந்து பணத்தை திருடிட்டு அங்க இருந்து இங்க வந்துட்டேன். யாருக்காவது உதவி செஞ்சே ஆகணும்னு நினைச்சேன். அப்பதான் இங்க வந்தேன். கிட்டத்தட்ட அங்க எடுத்துட்டு வந்த பணமும் தீர்ந்து போச்சு. தாமஸ் சொல்றதெல்லாம் பொண்ணு போன்ல ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டு இருக்கா. அதே சமயம் அந்த ரூம்ல இருந்த பைபிளை எடுத்து தாமஸ் பார்த்துட்டு இருக்கான். உடனே அதனால தான் எங்க அப்பாவை காப்பாத்த நினைக்கிறேன்னு பொண்ணு சொல்ல, உடனே தாமஸ் கதவை திறக்க ரெக்கார்ட் பண்றதை மறைச்சு ஏந்து நிக்கிறா. அதே சமயம் கதவை திறந்துகிட்டு லீசாவும் கூட ஒருத்தவங்களும் வராங்க. பொண்ணு எட்டி பார்த்துட்டு அம்மான்னு ஓடி வரா. வாய மூடுன்னு சொல்லிட்டு சார்லியை பார்த்து அம்மா சோகமாயிடுறா. அதுக்கப்புறம் பொண்ணு என்னாச்சுன்னு கேட்டு சார்லிக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. அப்ப அம்மா பொண்ணை பார்த்து கேக்குறா, எவ்வளவு பணம் கொடுக்கறேன்னு சொன்னாரு. மூணு பேர் முகத்தை மாத்தி மாத்தி பாத்துக்கிறாங்க. நீ எதுக்காக இங்க வந்திருக்கன்னு எனக்கு தெரியும், பாசத்தால மட்டும் வந்திருக்க மாட்டேன். லீசாவும் சிரிச்சுக்கிட்டே அவர்கிட்ட எந்த பணமும் இல்லைன்னு சொல்ல, உடனே அம்மா கேக்குறா, ஆன்லைன் கிளாஸ் சொல்லி தரீங்கல்ல, கண்டிப்பா ஒரு லட்ச ரூபா அக்கௌண்ட்ல போட்டு வச்சிருப்பீங்க, அதை யாருக்கிட்ட கொடுக்க போறீங்கன்னு அம்மா கேட்க, சார்லியும் கண் கலங்கிக்கிட்டே அது என் பொண்ணுக்காக வச்சிருக்கேன். உடனே லீசா, அந்த பணத்தை வச்சு உனக்கு ட்ரீட்மெண்ட் பார்த்துருக்கலாம், என்கிட்ட பணம் இல்லைன்னு நீ சொல்லிட்ட, உனக்காக நான் எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கேன் தெரியுமான்னு கோவப்பட்டு வெளியே போறா. அதுக்கப்புறம் பொண்ணு அந்த பணத்தை என் அக்கௌண்ட்ல தான் போடணும்னு அம்மா கிட்ட சொல்லிட்டு இருக்க, அம்மா இல்லைன்னு சொல்லி வெளியே போக சொல்றா. பொண்ணு வேகமா கிளம்பி கதவை கிட்ட போயிட்டு திரும்ப வரா. உங்க பேர்ல எனக்கு ரவ துளி கூட அக்கறை இல்ல, பாசமும் இல்ல சொல்லி கத்திக்கிட்டு இருக்கா. போகும்போது கூட சார்லி அழுதுகிட்டே, இந்தா உன்னுடைய கட்டுரை நான் முடிச்சிட்டேன், இது நல்ல கட்டுரையா இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே பொண்ணு வேகமா கதவு சாத்திட்டு போறா. ஆக மொத்தம் அம்மாவும் பொண்ணும் அப்பாவை தேடி வந்தது காரணமே பணம் தான் போல. சாவ போறாருன்னு தெரிஞ்சு கூட நாலு வார்த்தை நல்லதா பேசல. அதுக்கப்புறம் அம்மாவும் அப்பாவும் ரொம்ப நேரம் தனியா பொண்ணை பத்தி பேசிட்டு இருக்காங்க. அம்மாவும் பொண்ணும் பணத்துக்காக தான் வந்திருக்காங்கன்னு நினைச்சா சார்லியோடைய விஷயத்தை கேட்டு தான் ரெண்டு பேரும் வந்திருக்காங்க போல. அதுக்கப்புறம் அம்மா சார்லி மேல சாந்துக்க, ரொம்ப நாள் கழிச்சு நம்ம மூணு பேரும் ஒன்னா இருக்கோம்ல, ஒன்பது வருஷத்துக்கு முன்னாடி ஞாபகம் இருக்கா? பிளாஷ்பேக்கை சொல்ல அம்மா கண் கலங்கி அழுகுறாங்க. அவளுக்கு காசு கொடுக்கணும்னா படிப்பெல்லாம் முடிக்கட்டும், அதுக்கப்புறம் நீங்க கொடுங்க. அழுதுகிட்டே அம்மா கிளம்ப பாக்குறாங்க. சார்லியும் அழுதுகிட்டே, நில்லு, நான் சொல்றத புரிஞ்சுக்கோ, நம்ம பொண்ணு ரொம்ப நல்லவ, ஆனா கொஞ்சம் கோவப்படுறா, அதை கூடிய சீக்கிரம் நான் மாத்திடுவேன். அம்மாவும் கதவு பக்கத்துல நின்னு கேட்டுட்டு, நான் இப்ப கிளம்புறேன், நான் கிளம்புறதுக்கு முன்னாடி உங்களுக்கு தண்ணி சாப்பாடு எதனா வேணுமா? சார்லி அமைதியா இருக்க அம்மா வேகமா கதவை சாத்திட்டு போறாங்க. அடுத்த சீன்ல டின்னருக்கு பீஸா ஆர்டர் பண்ணிருப்பார் போல. பீஸா டெலிவரி பண்ண வந்திருக்காங்க. வழக்கம் போல வெளியில வச்சுட்டு போன்னு சார்லி சொல்ல, எதனா ஹெல்ப் வேணுமான்னு டெலிவரி பையன் கேக்குறான். சார்லியாலையும் சுத்தமா முடியல போல, தடுமாற்றமா பேசிட்டு இருக்கான். பீஸா டெலிவரி பையனை போக சொல்லிட்டு சார்லி கதவை திறந்து பீஸாவை எடுக்க பாக்குறான். டெலிவரி பையன் யாருன்னு பாக்குறதுக்கு அங்கேயே நின்னுட்டு இருக்கான் போல. சார்லி குண்டா இருக்கிறத பார்த்துட்டு டெலிவரி பையன் வேகமா போறான். அதுக்கப்புறம் சார்லி ஒரு கோவத்தோட பீஸாவை வேகமா சாப்பிட்டுட்டு இருக்கான். அதே சமயம் ஆன்லைன்ல கிளாஸ் எடுக்கிறவங்களுக்கு மெசேஜ் போடுறான். அசிங்கமா திட்டி எக்கேடாவது கெட்டு போங்கடான்னு கோவமா மெசேஜ் பண்றான். ரெண்டு லார்ஜ் பீஸாவையும் சாப்பிட்டு முடிச்சுட்டு வீட்டுல இருக்க சாண்ட்விச்சையும் எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்கான். அதுக்கப்புறம் சாப்பிட்ட எல்லாத்தையும் வாந்தி எடுத்துட்டு வீல் சேர்ல உட்காந்துக்கிட்டு குலுங்கி குலுங்கி அழுகுறான். கடைசி கட்ட விரக்தியில இருக்கான். அப்ப டோரை யாரோ தட்டுறாங்க. தாமஸ் வேகமா உள்ள வந்து பரபரப்பா பேசுறான். நான் உண்மையாலும் நியூ சர்ச்சை சேர்ந்தவன் இல்ல, வீட்டுல பணத்தை திருடிட்டு இங்க வந்துட்டேன். நானும் உங்க பொண்ணு பேசிட்டு இருக்கும்போது அதை ரெக்கார்ட் பண்ணி எங்க வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டா. அவ நல்லது செஞ்சாலா கெட்டது செஞ்சாலா எனக்கு தெரியல, ஆனா எங்க வீட்டுல இருந்து என்னை கூப்பிட்டாங்க, என்னை திரும்ப வர சொல்லியிருக்காங்க. சார்லியும் இதெல்லாம் என் பொண்ணா செஞ்சா கேட்டு சந்தோஷப்படுறான். அதே சமயம் சார்லிக்கு நெஞ்சு வலி இருக்க இருக்க அதிகமாயிட்டே இருக்கு போல, அடிக்கடிக்கு இரும்பிக்கிட்டே இருக்கான். அதுக்கப்புறம் உங்களுக்கு நான் உதவி செஞ்சே ஆகணும்னு பைபிள்ல இருக்க வசனத்தெல்லாம் படிக்கிறான். அதுக்கப்புறம் சார்லி கிட்ட புக்கு கொடுத்து இந்த வசனம் தான் எல்லா வாழ்க்கைக்கும் தேவையானது. சார்லியும் புக்கை வாங்கி பாக்குறாரு. அது அவருடைய பாய் ஃப்ரெண்டோடைய புக்கு. நான் லவ் பண்ணதுனால தான் என் பாய் ஃப்ரெண்டு இறந்துட்டான்னு நீ நினைக்கிறியா? அவனும் என்னை காதலிச்சான், அதனால தான் அவனுக்கு கடவுள் அருள் கிடைக்கலன்னு நீ சொல்றியா? அதுக்கப்புறம் பாய் ஃப்ரெண்ட் பிளாஷ்பேக்கை சொல்லிட்டு இருக்கான். உன்னுடைய கடவுள் அருள் எனக்கு தேவையில்லை, உனக்கு என்ன பிடிக்குமா? என் மேல இருக்க காயம், கொழுப்பு மடிப்புல இருக்க அழுக்கு, உக்காந்து உக்காந்து பின்னாடி எவ்வளவு புண்ணா இருக்குன்னு உனக்கு தெரியுமா? இது போல இருக்க என்ன உனக்கு பிடிக்குமா? பிடிக்காது இல்ல? அப்ப நீ இங்க இருந்து கிளம்பு, உன் வீட்டுக்கு போ. நான் கோவமா பேசினதுக்கு என்ன மன்னிச்சிடு. தாமஸும் புக்கை வாங்கிட்டு கிளம்பிடுறான். அப்படியே பிளாக் அவுட் ஆகுது. ஃப்ரைடே மார்னிங் வீல் சேர்ல உட்காந்துக்கிட்டு பாய் ஃப்ரெண்டும் அவனும் ஒன்னா இருந்த போட்டோவை பார்த்துட்டு இருக்கான். அதுக்கப்புறம் ஆன்லைன்ல கிளாஸ் எடுத்துட்டு இருக்கான். எல்லாருக்கும் நான் தப்பா மெசேஜ் போட்டதால என்னை மாத்திட்டாங்க, இதுதான் எனக்கு கடைசி கிளாஸ். நீங்களும் நேர்மையா இருந்திருக்கீங்க, நிறைய கமெண்ட்ஸும் பண்ணியிருக்கீங்க. கமெண்ட்ஸ் பண்ணவங்கள கமெண்டை படிச்சு சொல்லிட்டு இருக்கான். கடைசியா நீங்க எல்லாரும் என்கிட்ட நேர்மையா இருந்திருக்கீங்க, நானும் உங்ககிட்ட நேர்மையா இருந்தாகணும் சொல்லிட்டு கேமராவை ஃபிக்ஸ் பண்றான். கேமராவில் அவனுடைய உருவத்தை காமிக்கிறான். கிளாஸ் அட்டன் பண்றவங்க ஆச்சரியமா பார்த்துட்டு இருக்காங்க. இந்த கிளாஸுக்கு உருவெல்லாம் முக்கியம் கிடையாது, படிப்பும் முக்கியம் கிடையாது, நீங்க எழுதுனீங்கல்ல அந்த வரிகள் தான் முக்கியமானது சொல்லிட்டு லேப்டாப்பை தூக்கி போடுறான். அடுத்து உடஞ்ச லேப்டாப்பை லீசா வந்து பார்த்துட்டு இருக்கா. அதுக்கப்புறம் லீசா சார்லி உடம்ப செக் பண்ணிட்டு இருக்காங்க. சார்லியும் அழுதுகிட்டே I am sorry Lisa தேவையில்லைன்னு சொல்றா. என்ன இவ்வளோ இக்கட்ல கொண்டு வந்து விட்டதுனால உன்னை சுத்தமா பிடிக்கல. சார்லியோட உடம்பு ரொம்ப மோசமா இருக்கிறதுனால தான் இது மாதிரி பேசிட்டு இருக்காங்க. சார்லியும் கண் கலங்கி அழுதுட்டு இருக்கான். உனக்காக கடைக்கு போயிட்டு இதெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன், கவர்ல எடுத்துட்டு வந்ததை பக்கத்துல வச்சுட்டு நான் என்ன பண்றேன்னே எனக்கு தெரியல, என்னால இதுக்கு மேல முடியாதுன்னு கண் கலங்குறாங்க. நான் அவனை காப்பாத்த முயற்சி பண்ண லீசா, நான் உண்மையாலுமே அவனை காதலிச்சேன். என்னை தவிர அவனுக்கு வேற யாரும் தேவையில்லைன்னு நினைச்சேன். அவனுக்கு வேற யாரும் தேவையில்லை, கடவுளும் தேவையில்லைன்னு நினைச்சேன் சொல்லி அழுதுட்டு இருக்கான். லீசாவும் என் அண்ணன் சாவணும்னு நினைச்சா அவன் முன்னாடியே செத்துருப்பான், உன்னாலலாம் அவன் இறக்கல, அவன் உன் கூட சந்தோஷமா தான் இருந்தான். உடனே சார்லி பொண்ணை பத்தி சொல்றான். தாமஸுக்கு என் பொண்ணு ஹெல்ப் பண்ணியிருக்கா, அவனை திரும்ப வீட்டுக்கே அமுச்சு வச்சிருக்கா, என் பொண்ணு ரொம்ப நல்லவ, எல்லா மக்களும் கெட்டவங்க இல்ல, எல்லாரும் நல்லவங்க தான் புலம்பிக்கிட்டு இருக்கான். உடனே பொண்ணு வேகமா கதவு திறந்துகிட்டு வந்து கோவமா பேசுறா. அப்பாவுக்கு முடியாததை பார்த்துட்டு இவருக்கு என்ன ஆச்சு, ஏன் இப்படி இருக்காரு, இவர் சாக போறாருன்னு லீசா சொல்ல, அப்ப உடனே ஆம்புலன்ஸை கூப்பிடுங்க, இவரை ஹாஸ்பிட்டலுக்கு இட்டு போகணும்னு பொண்ணு சொல்றா. சார்லி வேணான்னு சொல்ல, நான் எங்க அப்பா கிட்ட தனியா பேசணும், லீசா உன் கூட தனியா விட முடியாதுன்னு சொல்றா. சார்லியும் லீசாவை பார்த்து ப்ளீஸ்ன்னு கேக்குறான். கட்டி பிடிச்சிட்டு லீசா வெளியே போறாங்க. அப்ப நான் கீழே வெயிட் பண்றேன்னு சொல்லிட்டு டோரை க்ளோஸ் பண்றாங்க. ஏன் இப்படி பண்ணீங்கன்னு பொண்ணு கேட்டுட்டு இருக்கா. சார்லி எழுதி கொடுத்த எஸ்ஏவை காமிச்சு பொண்ணு ஸ்கூல்ல ஃபெயில் ஆயிட்டா போல, ஏன் இப்படி பண்ணீங்கன்னு கேட்டுட்டு இருக்கா. அதை படின்னு சார்லி சொல்ல பொண்ணும் படிக்கிறா. பொண்ணு சின்ன வயசுல எழுதின கட்டுரையே சார்லி எழுதி கொடுத்துருப்பான் போல. பொண்ணு படிச்சு பார்த்துட்டு நான் இதை சின்ன வயசுல எழுதுனது உங்களுக்கு எப்படி தெரியும்னு கேட்க, நான் உங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி நீ எப்படி படிக்கிறேன்னு கேட்டேன், அப்பதான் இந்த கட்டுரையை அமுச்சு விட்டாங்க. இது உண்மையாலுமே சிறந்த கட்டுரை. உன்னை விட்டு வந்ததுக்கு என்னை மன்னிச்சிடு, நான் ரொம்ப பயந்துட்டேன், உன்னை விட்டு வந்திருக்க கூடாது, என்னுடைய வாழ்க்கையிலே சிறந்த விஷயம் நீ தான். சொல்லிக்கிட்டு இருக்கும்போது நெஞ்சு வலி அதிகமாகுது. பொண்ணும் இதுக்கு மேல என்னால இருக்க முடியாதுன்னு வெளியே போக பார்க்க சார்லியும் கண் கலங்கி நீ சந்தோஷமா இருப்பம்மா, ஆம்புலன்ஸும் வந்துகிட்டு இருக்கு, அவங்க பாத்துக்குவாங்க, நீங்க ஹாஸ்பிட்டல் போங்கன்னு சொல்ல, இல்ல என்னால முடியாதுன்னு சொல்லிட்டு அந்த கட்டுரையை படின்னு சொல்றான். தயவு செய்து வாயை மூடுங்க, நான் கிளம்புறேன் கிளம்புறேன்னு சொல்லிட்டு கதவை திறக்கிறா. ஏலின்னு சத்தமா கூட்டு நில்லுன்னு சொல்ல பொண்ணு அப்பான்னு சொல்லி அழுதுகிட்டே நிக்கிறா. அதுக்கப்புறம் பொண்ணு அந்த கட்டுரையை படிக்க ஆக்சிஜன் டியூப அவுக்குறான். அதுக்கப்புறம் முக்கி முக்கி வாக்கர் இல்லாம எழுந்து நிக்கிறான். பொண்ணு கட்டுரையை படிச்சுக்கிட்டே இருக்கா. கீழே விழாம ஒரு ஒரு ஸ்டெப்பா பொண்ணு நோக்கி வச்சிட்டு இருக்கான். பொண்ணும் அதை பார்த்துக்கிட்டு படிச்சுக்கிட்டே இருக்கா. பொண்ணும் கொஞ்சம் கிட்ட வந்து கதையை படிச்சு முடிக்க சார்லியும் சிரிச்சுக்கிட்டே கடவுள்கிட்ட போறான். மக்களே, இந்த கிளைமேக்ஸை பார்த்து என் கண்ணும் கலங்கிடுச்சு. இந்த சார்லி கேரக்டர்ல நடிச்ச பிரெண்டன் செமத்தே ஆக்ட் பண்ணியிருக்காரு. வாழ்க்கையில obesity ஆ இருக்கிறவங்க எவ்வளவு கஷ்டப்படுறாங்கன்றத இந்த படத்துல சென்டிமெண்டா அழகா காமிச்சிருக்காங்க. குண்டா இருக்கிறவங்கள பார்த்து யாரும் கேலி கிண்டல் பண்ணாதீங்க, அப்படி இருக்கிறவங்களுக்கு தான் அந்த வழி தெரியும். சரி மக்களே, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.